அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி வந்து ஒரு செல்லை வந்து மெர்ஜ் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்க ஷிஃப்ட் என்டர் அப்படின்னா என்ன, ஸோ அதுக்கப்புறம் டெக்ஸ்டோட டைரக்ஷன் எப்படி மாற்றுறது அப்படிங்கிற சில முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வியூவில் நார்மல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ இதை கண்ட்ரோல் பி அப்படின்னு கொடுக்கும்பொழுது என்ன ஆகுது, இந்த மாதிரி ஒரு டேட்டா நம்மக்கிட்ட இருக்குது. சரியா? இதுக்கு மேலே வந்து எனக்கு ஒரு ஹெட்டிங் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஏற்கனவே சொன்னது தான், திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இந்த அட்ஜஸ்ட் டூ அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஓரளவு பிரிண்ட் பண்ணுறதுக்கு நீட்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த அட்ஜஸ்ட் டூவில் பேஜ் செட்டப்பில் போயிட்டு இந்த அட்ஜஸ்ட் டூவை செக் பண்ணணும். மார்ஜின்ஸில் ஹரிசன்டலி அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், இந்த roll number, student name, class, total fees paid வந்து எப்படி அடுத்த பேஜுக்கு போகுது அப்படின்னா, நீங்கள் பேஜ் லேஅவுட் அப்படிங்கிற அந்த மெனுவுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து பிரிண்ட் டைட்டில்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரோஸ் டு ரிப்பீட்டட் டாப் அப்படிங்கிற இடத்துல இந்த இருக்குல்ல, இந்த சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஒன்றாம் நம்பரில் அப்படி கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு அகெயின் இப்படி கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்ததுனா இப்படி கொடுத்துருக்கேன் ஆல்ரெடி. ஸோ அதனால தான் உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அடுத்தடுத்த பேஜ் போகும்போது இந்த மாதிரி ஹெட்டிங் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப வந்துடுது. சரியா? ஓகே, இப்போ நம்ம எப்படி நம்ம வந்து மெர்ஜ் சென்டர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஒன்றாம் நம்பரில் வச்சுட்டு என்ன செய்யுங்க, ஜஸ்ட் வந்து ஒரு ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்து இன்சர்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இன்சர்ட் அப்படின்னு கொடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு ரோ இன்சர்ட் ஆகும். அகெயின் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இன்சர்ட் கொடுத்தீங்கன்னா இப்படி இன்சர்ட் ஆகும். இந்த இடத்துல என்ன செய்யுங்க, இப்படி ஃபுல்லாக இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ஹோம் அப்படிங்கிற மெனுக்கு போனீங்க அப்படின்னா இங்கே Alignment அப்படின்னு ஒரு டேப் இருக்குது. இந்த Alignment அப்படிங்கிற டேப்பில் Merge and Center அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த Merge and Center அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஏல இந்த A1லேருந்து இந்த D1 வரைக்கும் என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து மெர்ஜ் ஆகிடும். சரியா? அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது கலர் கொடுக்கணும்னா இங்கே கலர் கொடுத்துக்கோங்க. சைஸ் இன்க்ரீஸ் பண்ணணும்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது கலர் ஃபில் பண்ணணும்னா இதில் போயிட்டு கலர் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன செய்யணுமோ அதை ஃபுல்லாகவே இதிலே செஞ்சுடுங்க. பார்டர் வேணும்னா பார்டர் இப்படி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் பி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மேலே காட்டும். சரியா? ஓகே, இப்போ அதே மாதிரி இதில் வந்து wrap டெக்ஸ்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதே மாதிரி கீழே வந்து இப்படி ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு நான் Merge and Center கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதில் வந்து ஒரு அட்ரஸ் டைப் பண்ணுறேன். சரியா? 12 வெஸ்ட் ஸ்ட்ரீட்டு, சரியா, கழுகுமலை, இந்த மாதிரி சம் டேட்டாஸ் வந்து இப்படி டைப் பண்ணிகிட்டே வர்றேன். இப்படி டைப் பண்ணிகிட்டே வரும்போது இப்போ கீழே பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக கீழே பிரேக் ஆகிடுச்சு. ஆனால் இங்கே பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரே லைனில் தான் காட்டுது. இந்த 1ஆம் நம்பர் இந்த 2ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பருக்கு இடையில போனீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சிம்பிள் இருக்கும். இதை கிளிக் பண்ணி அப்படி கீழே நகர்த்துனீங்கன்னா இதோட ஹைட் வந்து அட்ஜஸ்ட் ஆகும். பட் என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து செல் வந்து அந்த செல்லுக்குள்ளே அது மடங்கி வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ அந்த மாதிரி வரும்பொழுது இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து wrap டெக்ஸ்ட்னு இருக்கும். இந்த ஹோம் டேப்பில் wrap text அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மடங்கி வந்துடும். இப்போ நீங்கள் கண்ட்ரோல் பி கொடுங்க.
ஓகேவா? சரி, அடுத்து ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, சார் இப்போ எனக்கு வந்து இந்த தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து எனக்கு அடுத்த லைனில் தான் வரணும், இப்படி வரக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பி கொடுத்தீங்கன்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, ஆனால் தமிழ்நாடு கீழே வரல. அப்போ என்ன செய்யறது சார் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு டபுள் கிளிக் பண்ணலாம். அப்படி இல்லாத F2 அப்படிங்கிற கீ F2 அப்படிங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் என்ன செய்வீங்க, ஸ்பேஸ் விடுவீங்க. ஸ்பேஸ் விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா கண்ட்ரோல் பி கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி கீழே வந்துடும். இதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. என்ன வழி அப்படின்னா நீங்கள் இந்த செல்லை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நான் பழையபடி கொண்டு போயிடுறேன். பேக் ஸ்பேஸ் கொடுத்தேன்னா இங்கே கொடுக்கும்பொழுது என்ன ஆகுது பாருங்க, மேலே அட்ஜஸ்ட் ஆகும். சரியா? அப்படி அட்ஜஸ்ட் ஆகிட்டே வரும். இந்த மாதிரி என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இருக்குல்ல இந்த இடத்துல இந்த ஃபார்முலா பார்னு சொல்கிறோம்ல, இந்த இடத்துல அப்படி கீழே இழுத்துட்டு இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற இடத்துல வச்சுட்டு கீபோர்டில் அல்ட்டு என்டர் அப்படின்னு ஒரு கீ இருக்கும். அல்ட்டு என்டர் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன அந்த லைன் வந்து பிரேக் ஆயிரும். ரொம்ப கவனமாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எதை வேணாலும் அப்படி செய்யலாம். இப்போ இந்த தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் இருக்கா, அங்கே வச்சுட்டு ஒரு அல்ட்டு என்டர் எப்படி, சரியா? இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா என்னது அப்படின்னா இதே ஹோம் டேப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து Alignment டேப் அப்படின்னு ஒன்று இருக்கும். Alignment பண்ணுறது இது என்ன சார் அப்படின்னா இப்போ இதை நீங்கள் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு இதை நீங்கள் இந்த டாப் அலைன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா டாப்பில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். அதே மாதிரி சென்டர் அலைன், வெர்டிக்கல் மிடில் அலைன்னா அந்த மிடில் அலைன் அப்படின்னு வந்துடும். கீழே பாட்டமில் வேணும்னா பாட்டமில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இது லெஃப்ட்டு, இது ரைட்டு, இது சென்டர். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம Alignment பண்ணாமல் பிரிண்ட் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து நீட்டாக இருக்காது. அப்போ என்ன பண்ணுவாங்க, இதை ஃபுல்லாக அப்படி செலக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஹோம் டேப்பில் இந்த மிடில் அலைன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கணும். சரி, இப்போ அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Text Direction அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இது என்ன சார் அப்படின்னா இப்போ இந்த டோட்டல் ஃபீஸ் பெய்டு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வெர்டிக்கலாக வேணும் அப்படின்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வெர்டிக்கல் டெக்ஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்கும். இப்படி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதை பிடிச்சி இப்படி இழுங்க, உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். சரியா? இதில் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு wrap text கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். சரியா? உங்களுக்கு இதில் நிறைய டைப்ஸ் இருக்கும். சரியா? ஆங்கிள் கிளாக் வைஸ்னு ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி டைப் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் எது தேவையோ ஸோ அதை மட்டும் இந்த மாதிரி சூஸ், இந்த மாதிரி வர வைக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், இதில் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ரொட்டேட் டெக்ஸ்ட் அப் இருக்கும், ரொட்டேட் டெக்ஸ்ட் டவுன் ஒன்று இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். அல்லது ஃபார்மேட் செல் Alignment அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இதையும் கூட இந்த இருக்குல்ல இந்த ரெட் கலரை கிளிக் பண்ணிவிட்டு இப்படி கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சரியா? இப்போ கண்ட்ரோல் இசட் கொடுத்துட்றேன். ஸோ the better வே என்ன அப்படின்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு இந்த ரொட்டேட் டெக்ஸ்ட் அப் அப்படிங்கிறது, சரியா, கொடுத்துட்டு இது இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யும், இந்த மாதிரி அட்ஜஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. இல்லை சார் ரொட்டேட்லாம் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா உங்களுக்கு வந்து அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஒரு தடவை கிளிக் பண்ணிங்கனாலே என்ன செஞ்சிடும், சாரி என்ன பண்ணணும் அப்படின்னா இதை இந்த இடத்துல வச்சுட்டு இதை கிளிக் பண்ணுங்கள். ஃபார்மேட் செல் அலைன்மெண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த டேரெக்ஷன் என்ன செஞ்சிருக்கு அப்படி நேராக இப்படி வந்து விட்டுறணும். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, நார்மலாக வந்துருச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் சிஸ்டத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் முக்கியமானது பார்டரை எடுத்து விடணும்னா ஏற்கனவே சொன்னது தான். இதை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல போயிட்டு நோ பார்டர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதில் இருக்கிற பார்டர் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். திருப்பி பார்டர் வேணும்னா இதை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு ஹோம் டேப்பில் இதை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் பார்டர்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இன்றைக்கி வீடியோவில் இந்த மாதிரி எப்படி வந்து ஒரு அலைன்மெண்ட் பண்ணுறது, எப்படி wrap text use பண்ணுறது, Merge and Center எப்படி பயன்படுத்துறதுங்கிறத பார்த்தோம். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.